எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சப்பாத்தியோ பூரியோ ஏதோ செய்திருக்கோம். சைட் டிஷ் வந்து கொஞ்சம் தட்டுப்பாடாயிருச்சு. அப்போ உடனே ஈஸியாக செய்கிறதுக்கு ஒரு சாலட், குடமிளகா சாலடு. இதை வந்து சிம்லா மிர்ச்சின்னு சொல்லுவாங்க. இதை ஈஸியாக வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு நாலு மிளகா வத்தல் போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்தா போல் சேர்த்துக்கலாம். இதை வந்து ட்ரை ரோஸ்ட்டு பண்ணுறோம். அதோட ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலையோ வறுத்த வேர்க்கடலையோ எதுனாலும் சேர்த்துக்கலாம். பச்சை வேர்க்கடலைன்னா நல்லா தோல் பிரிஞ்சு வெடித்து வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. வறுத்த வேர்க்கடலைன்னா கொஞ்சம் சூடு வர்ற வரைக்கும் நயத்து போகாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை சேர்த்த அளவுக்கே தேங்காய் துருவல் நீங்கள் பல்லு பல்லாக கீரியும் போட்டு வறுத்துக்கலாம். செவக்க வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள், கருப்பெள்ளோ வெள்ளை எள்ளோ சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். எள் பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வர்ற வரைக்கும் வறுத்துக்கிறோம். வறுபட்ட உடனே அடுப்பை அணைச்சிட்டு இந்த பேனில் இருக்க பொருள் எல்லாத்தையுமே ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிட்றோம். இந்த பொருள் ஆறிட்டு இருக்கட்டும். அதே பேனை அடுப்பில் வச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெயோ நெய்யும் எண்ணெயும் கலந்தோ சேர்த்துக்கலாம். ஜீரகம் பொரி பொரியுது. அதோடு கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறோம். பெருங்காயமும் பொரிஞ்ச உடனே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை மெல்லிசாக நீட்டு வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கிறணும். வெங்காயம் வந்து செவந்துடக்கூடாது. இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுறோம். க்ரன்ச்சியாக, கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் நல்லது தான், டேஸ்ட்டாக இருக்கும் சாலடு. ஒரு சிலருக்கு வெங்காயம் நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் பிடிக்காது. அவங்களுக்கெல்லாம் இந்த சாலடு ரொம்ப ஆப்டாக இருக்கும். நல்லா கட்டியாக இருந்தால் அதை தனித்தனியாக பிரித்து கரண்டியை வச்சு நல்லா பிரித்து விட்டு வதக்கிக்கோங்க. எண்ணெய் சரியாக இருக்கும். தேவைப்பட்டால் ரெண்டு மூணு சொட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தனித்தனியாக பிரிஞ்ச வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மிளகா வேற வச்சுருக்கோம். உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்தாற் போல் மிளகா பொடி போட்டுக்கோங்க. நான் காஷ்மீரி சில்லி பொடி போட்டிருக்கேன். கலரும் நல்லாயிருக்கும், ரொம்ப காரமாகவும் இருக்காது. இப்போ இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெங்காயத்தை லோ ஃப்ளேமில் வச்சே நல்லா வதக்கி விடுங்க.
வெங்காயம் எல்லா இடத்துலையும் மிளகாத்தூள் போட்டு நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு ருசிக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துட்டோம். உப்பும் மிளகாயும் சேர்ந்து வெங்காயம் இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரும். அடுப்பை தூக்கி விடக்கூடாது, அது கலர் மாறி வந்துடும், டேஸ்ட்டும் மாறிடும். இது லோ ஃப்ளேமில் வச்சு தான் கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். இப்போ குடமிளகா அதை வந்து நீட் நீட்டாகவே கட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி சின்னதாக கட் பண்ணிட்டேன். நீட்டி நீட்டாகவே கட் பண்ணிங்கன்னா வெங்காயம் இதுவும் நல்லா ஒத்தாப்பில் இருக்கும். இது போட்ட உடனே சீக்கிரமாக வதங்கக்கூடிய ஒரு பொருள். இதில் லேசாக காரம் இருக்கும். மிளகா பொடி வேறு நம்ம போட்டிருக்கோம். ரொம் இது இந்த மிளகா வந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாக தான் இருக்கணும். ரொம்ப வதங்கிடக்கூடாது, தண்ணி தெளிக்கக்கூடாது, மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது. அப்போ அந்த க்ரன்ச்சினஸ் போயிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல் கொஞ்சம் வதங்கி இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஆறி வச்சுருந்தோம்ல அந்த வேர்க்கடலை, தேங்காய், எள், மிளகாய் இதெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கரகரப்பாக பொடிச்சு எடுத்துக்குவோம். இது எல்லாத்தையுமே நம்ம போடணும்னு அவசியம் இல்லை. இந்த வாசனை ரொம்ப நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. ஆனால் அதே நேரத்தில் அந்த க்ரன்ச்சினஸும் இருக்குது மிளகாயில். இப்போ இதோட சேர்த்து அடுப்பை அணைச்சிட்டோம். அணைச்சதுக்கப்புறம்தான் இந்த பொ பொடியை வந்து தேவையான அளவுக்கு ஃபுல்லாக போடணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. ஆனால் எள், தேங்காய், வேர்க்கடலையோட வாசனையோட ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகா வறுத்து போ பொடி பண்ணியிருக்கிறதுனால பச்சை வாசனை இருக்காது. எல்லா இடத்துலையும் நல்லா படுற மாதிரி நல்லா கிண்டி எடுத்துட்டிங்கன்னா சப்பாத்தி, பூரி, ஏன் தோசைக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு சைடிஷ்ஷாக ஒரு திடீர்னு கை கொடுக்கக்கூடிய ஒரு ஆபத் பாண்டவன் தான். நம்ம இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிட்டோம். இப்போ சுவையான ஈஸியான ஒரு சப்ஜி ரெடி ஆயிடுச்சு, சாலடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.